எப்படி இருந்தது படத்துடைய ரெஸ்பான்ஸ் உனக்கு?
அது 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 எப்படி சொல்றது,
எப்படி சொல்றது, ஒரு அம்மா வந்து கீழே வந்து எங்க டீமையே பார்த்து ரொம்ப நல்ல படம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க.
ப்ரிவியூ ஷோ உள்ள சவுண்டு கேட்குதுன்னப்பயே வெளியில நம்ம எஸ் ஜே சூர்யா மாதிரி மாறி ஆ அப்படின்னு ரொம்ப நேரம் வெளில நின்றுட்டு இருந்தோம். ப்ரெஸ் ப்ரிவியூன்னு ஒன்று நடந்துச்சு என் லைஃப்ல. நானும் ப்ரெஸ்ஸாக இருந்தப்பையிலேருந்து அந்த ப்ரிவியூக்கு போயிருக்கேன். அப்படி ஒரு ரெஸ்பான்ஸை நான் எந்த படத்துக்குமே பார்த்ததில்லை.
நான் நினைச்சிட்டேன் உண்மையிலே வந்து நீ இப்பா பாதியனோட சின்ன வயசு ஃப்ரெண்டு ஊருக்கு, சின்ன வயசுல இருந்து உங்க இப்படிதான் இருந்திருப்பாங்க ஊருக்கு தான் நம்பிட்டு இருந்தேன்.
அதை தாண்டி அந்த ட்ரிப்புகள்ல மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய இருந்தது. அதை வந்து எங்களால அதை ஆஃப் பண்ணினா
ஆஃப் the camera பேசிக்கிறோம். Aan Paavam Pollathathu படம் எல்லா ஆண்களுக்குமான ஒரு பெரிய வரமா திரையரங்குல வந்து கடைசி இருபத்தி ஓரு இருபத்தி இரண்டு நாட்களா பின்னி பெடலத்து ஓடிட்டு இருக்கு. டுவெண்ட்டி பிப்த் டேக்காக ஆவலோட காத்திருந்து ப்ரீ விருந்து வச்சுக்கிட்டு இருக்கு.
ஆஹா,
டுவெண்ட்டி பிப்த் டேக்கான ப்ரீ விருந்துல அப்படியே கேமரா தூக்குறாப்பா.
ஆஹா,
நம்ம இந்த மாதிரி twenty five thirty forty five அந்த மாதிரி ஒரு ஒரு ரெகுலர் இன்டர்வல்ஸ்லாம் நம்ம இந்த மாதிரி ஃபிஃப்டி
பண்ணிக்கலாம்.
தாராளமா
ஃபிஃப்டி ஒரு தடவை பண்ணலாம்.
ஹீரோ சார் இன்னைக்கு தான் டயட் இருக்க போறேன் அப்படின்னாரு. ஆனா அந்த இலையில டம்ளரை வச்சு டைட்டா அவரால் முடிஞ்ச சின்ன டயட்டை சொல்லுங்க ஹீரோ சார், டயட் எப்படி போயிட்டு இருக்கு?
அதான் மூணாவது ரவுண்டு போயிட்டு இருக்கே, அப்புறம் டயட்டு.
இல்ல, டயட்னா பட்னி கிடக்கிறதுக்கு பேர் டயட் கிடையாது, சாப்பிட்றதுக்கு பேரும் டயட் தான்.
இது எந்த வகையில வருங்க? எந்த டயட்ல வரும்?
இன்னைக்கா இன்னைக்கு சாப்பிட்ற டயட்டு நல்லா இருக்கு, என்ன பண்றது?
ஃபர்ஸ்ட் அல்வா வச்சோன்னு பாதி பாதியா பிரிச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் எதையுமே பிரிக்க முடியல.
கொஞ்சமா ஆ ஓகே.
இன்னும் கொஞ்சம் ஆட்டுக்கறி குழம்பு கொஞ்சம் கொஞ்சமா
ஆஹா எண்டுக்கு வந்துட்டேன், எண்டுக்கு வந்துட்டேன் நான்.
திரையரங்க விருந்தை விட இந்த விருந்து ரொம்ப நல்லா இருக்குங்க, அற்புதமா இருக்கு.
அப்படியா? ரசம் ஊத்தவா? Aan Paavam Pollathathu படம் வந்தோடனே எனக்கு ஒன்னே ஒன்று ஞாபகம் வந்துச்சுங்க. கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய கவிதைகள்லாம் நிறையா இருக்கும். அவர் ரொம்ப நல்லா எழுதுவார். அவர் எப்படி எழுதுவார்னா, என்னை எல்லோரும் கேட்கிறார்கள், ஏன் காதலை பற்றி எழுதுகிறீர்கள், பிரச்சனைகளை பற்றி எழுதுங்கள்.
ம்
ஆனா அவர் ரொம்ப ஆக்ரோஷமா எழுதுவார்.
நல்லா சாப்பிடுங்க சார், ஒன்றும் அவசரம் இல்லை,
ம்
ஏன் காதலை பற்றி எழுதுகிறீர்கள், பிரச்சனைகளை பற்றி எழுதுங்கள், காதலை விட பெரிய பிரச்சனை என்ன இருக்கிறது அப்படின்னு அப்படி எழுதுறாரு.
பிசைஞ்சுக்கிறேங்க.
அவர் வந்து ஒரு படைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு கவிக்கோ அப்துல் ரஹ்மான் என்ன சொல்றாருன்னா, வாக்கியங்களை ஒடித்து போடுவது அல்ல கவிதை, ஒடித்து போடப்பட்ட மக்களுக்காக வாக்கியங்களை அமைப்பதுதான் கவிதை அப்படின்னு கவிக்கோ சொல்லுவார். Aan Paavam Pollathathu வந்து அப்படிதான், ஒடித்து போடப்பட்ட மக்களுக்காக படைக்கப்பட்ட கவிதையா Aan Paavam Pollathathu படத்தை வந்து ரொம்ப ரசிச்சு நேசிச்சு இன்னைக்கு தமிழகம் எங்கும் திரையரங்குகள்ல மக்கள்.
உண்மை.
வீடியோ பாக்குறவங்க என்னடா கவிக்கோ ரகுமான பத்தி பேசுறப்ப கூட இவங்க யாரும் இப்படி எதை பத்தி கவனிக்காம சாப்பிடுறாங்கன்னு நினைப்பீங்க.
சாப்பிடுறாங்க, சாப்பாடு அப்படி இருக்கு,
ஏன்னா நீங்க ஒரு தடவை வந்து சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் கவிக்கோ ரகுமான் கவி பேரரசு வைரமுத்து நமக்கு வந்து கறியும் கோழியும் தான் கண்ணு முன்னாடி நிக்குது.
சாப்பாடு தான் முக்கியம். லேட் கம்மர்ஸ், அப்படியே கேமரா அந்த பக்கம் திரும்புங்க. லேட் கம்மர்ஸ் உங்க
நீ என்ன நாங்க இப்போ நல்லா சாப்பிடுற மூட்ல இருக்கோம்.
அதாவது
ஓகே,
வெயிட் பண்ணாம சாப்பிட்டு
இங்க எதிர்ப்பு கேமரா என்ன பண்ணு, நாங்க சாப்பிடுற மூட்ல இருக்கோம். கவிக்கோ அந்த மாதிரி யாராவது சாப்பாட்டை பத்தி ஏதாவது
அதை சொல்லுங்க.
ஏன்னா
இந்த ஆட்டுக்கறியை விட பெரிய கவிதை என்ன இருந்துட முடியும்?
சே சே அண்ணே, குழம்புல இருக்க கறி வைக்க, உப்பு கறி வைக்கிறோம்.
அப்படி ஒரு கறி இருக்கு.
போற வேகத்தை பார்த்தா உங்களுக்கு எதுவும்
உப்பு கொஞ்சமா.
உப்பு கறி.
மிஞ்சும்னு எனக்கு தெரியலடா தம்பி.
நிறைய இருக்கு சாமி, நிறைய இருக்கு எல்லாம்.
ஐயா late comers.
Very sorry for you. நீங்க ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை மிஸ் பண்ணிட்டீங்க. ப்ளீஸ்
ஆ போதும் போதும், எனக்கு அதோட சாறு தான் வேணும்.
உன் கனவுல இருந்து நல்லியை தூக்கிடு, லெக்
போதும்பா.
உப்பு கறின்னு ரைட்டா இருக்கு,
பீஸை தூக்கிடு, அதெல்லாம் இப்ப என் பிளேட்ல தான் இருக்கு.
போதும் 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 போதும்.
உப்பு கறின்னு ரைட்டா இருக்கு. கஷ்டம் தான்.
நான் வந்து இங்க இருக்கிற எல்லாரையும் அறிமுகப்படுத்த நினைக்கிறேன். முதல்ல வந்து அறிமுகப்படுத்த நினைக்கிறது தலைவன், கதாநாயகி அத்துல்யாவுடைய முதல் படத்துடைய கதாநாயகன், எங்க ஆண்பாவம் பொல்லாத படத்துடைய எடிட்டர்.
நீ இப்படிதான் அறிமுகப்படுத்த போறேன்னா யாரையுமே அறிமுகப்படுத்த.
ஏன்னா ஒரு ஹீரோ சார் இந்த படத்துக்கு வந்து எடிட்டர் ஆகி அடுத்து இயக்குனராக ஆக போறாரு. நான் ரொம்ப மகிழ்ச்சியா அந்த படத்துல அண்ணா rio அவர்களுக்கு எல்லாருக்கும் எனக்கு வந்து பயங்கர ஹாப்பி. ஆனா நான் வந்து எக்ஸ்ட்ராடினரி ஹாப்பி ஆனது வந்து
பிசைஞ்சுக்க சாமி நல்லா.
எங்க அப்பா அப்படி ரசம் அருள் வரனால. எங்க அப்பா வந்து விருந்தோம்பலுக்காகவே பிறந்த மனுஷன். எங்க அப்பா நான் ரொம்ப ஆழம் வளர்ந்தேன். அது எல்லாரையும் சாப்பிட வைக்கிறது அவருக்கு பெரிய பிரியம். கேமரா காட்டுப்பா இந்த அப்பாவையான முகம் தான் ஆண்பாவம் பொல்லாததுடைய இயக்குனர். இந்த படம் வந்து திரையரங்குக்கு வரப்போறதுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி வந்து இந்த பெரிய மனுஷன் நம்பி ஒரு படம் பண்ணிருக்கோம் நல்லா இருக்கும், ஒரு படம் பண்ணிருக்கோம் நல்லா இருக்கும், ஒரு படம் பண்ணிருக்கோம் நல்லா வரப்போகுது அப்படின்னு சொல்லி யாருக்காக அந்த மனுஷன் எவ்வளவு வாய்ஸ் கொடுக்குறாருன்னா எங்க அண்ணன் கலையரசன் தங்கவேலுக்காக தான்.
ஆமா,
படம் முடிச்சதுக்கு அப்புறம் நான் வந்து முக்கியமான ஒரு இரண்டு மூணு மனிதர்களை பார்த்தேன். அவங்க எல்லாரும் சொன்ன ஒரு வார்த்தை, அவங்க ஒரு பெஸ்ட் ரைட்டர் பா, அது கூடவே நல்ல பையன் பாங்கிற வார்த்தை.
ம்
அப்படி எல்லாராலையும் நல்ல பையன் பேரில் வாழ்ந்து கொண்டிருக்கிற
இன்ட்ரோ கொடுத்துட்டு இருக்காங்க, சாப்பிட்டு
சாப்பாடு அவ்வளவு நல்லா இருக்குடா.
நல்ல பையன், நல்ல பையன் அவன் சொன்னதை கவனிக்கணும். தமிழ் அவனுக்கு வந்து தமிழ் விளையாட்டு ரொம்ப அருமையா வரும். ஓகே, நல்ல பையன் என்கிற பெயரில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அந்த பெயரில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான், அது ரொம்ப முக்கியம்.
அப்ப நல்ல பையன் இல்லையா?
அடிக்கோடிடுக நடுவர் அவர்களே.
ரசம் வாங்கிக்க சாமி கொஞ்சம். ஆ ரசம் வாங்கிக்க.
அப்படி வாழ்ந்து இருக்க உண்மையிலே நல்ல பையனா இருக்கிற கலைஞருக்கு எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி.
எல்லாத்தையும் சாப்பிடணும்.
படத்துல வந்து இன்னொரு ஆளுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்னா விக்கியனுக்காக தானே. ஏன்னா
ஆ தொடணும்ல அப்புறம்.
அது எல்லாரும் வந்து அண்ணன் நடிச்சிருக்காரு முத முதல்ல
சாதம் பிசைஞ்சுக்க சாமி, பிசைஞ்சுக்கிட்டேன்னா ரசம் நல்லா சுவையாக
சாதாரண சம்பவமா?
அப்படி
இருக்கும்.
எவ்வளவு பெரிய வரலாறு.
நல்லா பிசைஞ்சுக்கணும்.
இந்த விருந்து வந்து ரொம்ப நாளா திட்டமிடப்பட்ட விருந்து. விக்கியனுக்காக எப்பனே வீட்டுக்கு வர எப்பனே வீட்டுக்கு வர எப்பனே வீட்டுக்கு வரேன்னு பல நாளா திட்டமிட்டு அது கடைசியில ஆண்பாவம் பொல்லாததுக்கான விருந்தா மாறுங்கிறத நாங்க யாருமே எதிர்பார்க்கல. ஆனா அது மாறினதுல எங்களுக்கு என்ன மகிழ்ச்சின்னா, அந்த படம் முழுவதும் திரையரங்குல எனக்கு பர்சனலா, ஏன்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விக்கியனை மீசிய முறுக்குல தான் பார்த்தேன். அப்பதானே சத்தியமா வந்து எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சு. நான் என்ன நினைச்சிட்டேன், உண்மையிலே வந்து நீ இப்பா பாதியனோட சின்ன வயசு ஃப்ரெண்டு உங்களுக்கு சின்ன வயசுல இருந்து உங்க இப்படிதான் இருந்திருப்பாங்க உங்களுக்கு தான் நம்பிட்டு இருந்தேன். அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் தெரிஞ்சு இந்த படத்துல பாக்குறப்ப எல்லாரும் வந்து விக்கியனுக்கு பெரிய ஆரவாரத்தோட கைதட்டி கம்பேக் தலைவாங்கிற மாதிரி ஒரு
கொஞ்சம் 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 ஆ தயிர் தயிர் இல்ல
ஃபீல் இருந்துச்சு. நீ அதை எப்படி வேணா வச்சுக்க, எனக்கு அது கம்பேக் தான். ஆமா, உண்மையிலே மனசார எல்லாரும் அப்படிதான்.
கம்பேக்கா? நான் ரொம்ப நாளா இங்கே தானே இருந்தேன்.
ஆ, நாங்க அப்படிதான் சொல்லுவோம், எங்களுக்கு வேற வழி கிடையாது.
இல்ல அவன் ரியாக்ஷன் சொல்றேன்.
அப்படி எல்லாரும் மனசார தமிழ் சினிமாவோட ஒரு மிக முக்கியமான நகைச்சுவை மட்டும் இல்லாத ஒரு நல்ல கதாபாத்திர நடிகரா
லேசா தொட்டுக்க,
ஆ
ஆர்ஜே Vigneshkanth வருவாருங்கிற எதிர்பார்ப்பு எல்லார் கண்களையும் பார்த்தோம்.
லேசா வச்சுக்க.
அதை தமிழ் சினிமா ரசிகருக்கு பூர்த்தி பண்ண வேண்டிய பொறுப்பு இருக்கு.
ஆ போதும் பரவாயில்ல.
நிச்சயமா பண்றேன். நான் அண்ணன் தயிர் சாதம் சாப்பிடாதது என் நெஞ்ச படாட்டு.
என்ன என்ன ரசமும் சாப்பிடல, தயிரும் சாப்பிடல, ரசம் சாப்பிட்டீங்களா? இப்படி சிக்கனமா சாப்பிடுறவர் நம்ம படத்துடைய கேமராமேன். எதையுமே அளவா, அதிகமான லைட் இல்லாம
முப்பத்தி மூணு நாள் எடுத்தும் கொடுத்துட்டாரு எங்களுக்கு.
ஒரு லெக் பீஸ் எக்ஸ்ட்ரா பாஸ் பண்ணி விடுங்க
முப்பத்தி மூணு நாள்ல ஒரு அற்புதமான படத்தை எடுத்து இப்படி சிக்கனமா சாப்பிட்டு எனக்கும் இந்த படத்துக்கு எந்த சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி உட்கார்ந்து தங்கமான மனிதர் தான்.
அதை சொல்லும் போதெல்லாம் அவருக்கு ஒரு மாதிரி பக்கு பக்குன்னு இருக்கும். நீ வர்றவெல்லாம் முப்பது நாள் எடுக்க.
சார் ஒரு படம் சார், அது சொல்லுங்க கதை. இல்ல முப்பது நாள்ல எடுக்கணும்.
போதும், எல்லாரும் சாப்பிடுறவரா.
ஆனா மூணு நாள்ல ஏதாவது எடுக்க முடியுமா? ஒரு சிகரெட்
மூணு நாள்ல பெட்டி வந்து கேமரா வெளியே எடுக்கலாம், லைட்ல இருந்து கவர் எடுக்கலாம்.
அது நீ தம்பியை வச்சு கனெக்ட் பண்ற.
அவன் என்ன அசிங்கப்பட்டாலும் அதுக்காக ட்ரெயின் பண்ணிருக்காங்க. அண்ணா அவ்வளவுதானே அரியண்ணே?
ஆமா அவ்வளவுதானா? நான் எந்திரிக்கிறதுக்கு இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆகும்.
சரி, எனக்கு ரெண்டு ரிவ்யூ வேணும். ஆண்பாவம் பொல்லாத மக்கள் பார்த்து ரசிச்சதை பதினஞ்சு ஊருக்கு நேராவே போனீங்க.
ஆமா பதி பதினாறு
ஒரு பெரிய
இருபது இருபது இருபது
மொத்தம் இருபது.
இருபது ஊருக்கு நேராவே போய் அதை வந்து ஒரு பாத யாத்திரை மாதிரி ஒரு கார் யாத்திரையா மாத்தி
ஆமா நாங்க பண்ணக்கூடியவங்க தான்.
அதை வந்து ஒரு ரெக்கார்டாவே படைச்சு வச்சீங்க.
ஆமா
அவ்வளவு மக்கள் பார்த்து எல்லாரும் அந்த அதை வந்து மகிழ்ச்சியோட ஏத்துக்கிறத பார்த்தப்ப எவ்வளவு நிறைவா இருக்கு.
எனக்கு ரொம்ப நிறைவா இருந்தது. போன எல்லா ஊர்லயுமே நிறைய இன்னசென்ட்டான எப்படி சொல்றது, ரொம்ப ரொம்ப பாசமா நம்மள வந்து அரவணைச்சு பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி.
உண்மையிலே அன்போட.
ஆமா அந்த மாதிரி நிறைய பேரை பார்க்க முடிஞ்சது. வந்து பார்த்துட்டு ரொம்ப சூப்பரா இருந்தது, அப்படியே வாங்கல வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போங்களேன் அந்த மாதிரி சொல்ற குணம் இருக்குல்ல, அந்த மாதிரி நிறைய பேரை பா சந்திச்சதுதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு அம்மா வந்து கீழே வந்து எங்க டீமையே பார்த்து ரொம்ப நல்ல படம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க.
ஆ
அதெல்லாம் ஒரு மாதிரி ரொம்ப
அவங்க பையன் வந்து இதை கடந்து வந்துட்டு இருக்காரு.
ஓ
இந்த படத்துல காட்டுனது எல்லாத்தையும் என் பையனுக்கு நடந்திருக்கு.
ஓ
தப்பான கேஸ் கொடுத்தது, டைவர்ஸ், அடுத்தடுத்து இது பண்ணது, எங்களை அலைய விட்டது எல்லாமே நடந்துச்சு. அவனுக்கு ஒரு பையன் இருக்கான். அதனால எனக்கு வந்து இந்த படம் இது சொல்ல வேண்டிய விஷயம், நீங்க சொல்லியிருக்கீங்க, நல்லா இருப்பீங்க
அப்படின்னு சொல்லி பிளஸ் பண்ணிட்டு போனாங்க. அதை தாண்டி அந்த ட்ரிப்புகள்ல மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய இருந்தது. அதை வந்து எங்களால அதை ஆஃப் பண்ணினா நான் அதெல்லாம் சொல்லுவேன்.
அது ஆஃப் the camera பேசிக்கிறோம்.
இல்ல, அதெல்லாம் அவருக்கு ஞாபகம் இருக்காது. அவருக்கு நினைவு தப்பிய தருணங்கள்ல நடந்ததெல்லாம் சொல்றதுக்கு தான் நான் இருக்கேன். சொல்லுங்க, அது மாதிரி ஏதாவது கேட்கறேன்னா
மீண்டும் நான் கூறுகிறேன் நடுவர் அவர்களே,
சரி விக்கேனே, நீங்க சொல்லுங்க, ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் பார்க்கறப்ப எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கலாம். ஏன்னா ஆண்பாவம் போலாத நீ வந்து உன்னைய மட்டும் பார்க்கல, நீ வந்து தலையரன் கிடைக்கிற ரெஸ்பான்ஸ் ரசிச்சிருப்ப, ரியோனன் கிடைக்கிற அந்த அன்பையும் அந்த வரவேற்பையும் ரசிச்சிருப்ப, அப்புறம் கடைசியா உன்னைய வச்சிருந்திருப்ப. எப்படி இருந்தது படத்துடைய ரெஸ்பான்ஸ்?
அது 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 எப்படி சொல்றது,
எப்படி சொல்றது?
ஆக்சுவலா ப்ரிவியூலேயே ஆரம்பிச்சிருக்கோம். அது வரைக்கும் ஒரு பயம் இருக்கும்ல. ஏன்னா எல்லாருமே இங்க அவங்க எல்லாம் நூறு தடவை நூத்தி ஐம்பது ரூபா படம் பார்த்தாங்க. நான் எப்படி மினிமம் ஒரு இருபது இருபத்தஞ்சு ரூபா படம் பார்த்துருப்பேன். டியூப்ல பார்க்கும்போது எனக்கு ஒரு தைரியம் வந்துச்சு. கடைசி வருஷம் அதுல வந்து சில சர்ப்ரைஸாக வச்சிருந்தான், கேஜியும் வச்சிருந்தான், மியூசிக் டைரக்டர் சித்துக்குமாரும் வச்சிருந்தாரு. ஆனா அதை பார்க்குறப்போ ஒரு ஃபுல் நிறைவாயிடுச்சு. ஆஹா சூப்பர் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ப்ரிவியூல தான் நமக்கு முதல்ல தெரியும்ல, உண்மையிலே கை தட்டுறாங்களா, உண்மையிலே சிரிப்பாங்களா, உண்மையிலே இதை ஏத்துக்குவாங்களா அப்படின்றது. ப்ரிவியூ ஷோ உள்ள சவுண்டு கேட்குதுன்னப்பயே வெளியில நம்ம எஸ் ஜே சூர்யா மாதிரி மாறி ஆ அப்படின்னு ரொம்ப நேரம் வெளில நின்றுட்டு இருந்தோம். ப்ரெஸ் ப்ரிவியூன்னு ஒன்று நடந்துச்சு. என் லைஃப்ல நானும் ப்ரெஸ்ஸாக இருந்த பேர்ல இருந்து அந்த ப்ரிவியூக்கு போயிருக்கேன். அப்படி ஒரு ரெஸ்பான்ஸை நான் எந்த படத்துக்குமே பார்த்ததில்லை. வெளில வந்து அவங்க ஒரு அரை மணி நேரம் நிற்க வச்சு பேசி, அவங்க இத்தனைக்கும் அவ்வளோ டயர்டா ஒரு பதினோரு படம் பார்த்துட்டு வந்திருக்காங்க மூணு நாள்ல. நம்ம படம் தான் கடைசி படம். அந்த வீக்கெண்ட்ல பதினோரு படம் ரிலீஸ் ஆச்சு. அதுல இந்த படத்தை பார்த்துட்டு
நம்ம படத்தோட பதினோரு படம் ரிலீஸ் ஆச்சா?
ஆமா,
பத்து படம் ரிலீஸ் ஆச்சு.
பத்து படம் நம்ம கூட.
அடே அப்பா.
அதெல்லாம் பார்த்தவங்க பதினோராவது படமா வந்து பார்த்துட்டு அவ்வளோ பாராட்டிட்டு போனாங்க. அதுலயே எல்லாமே அதுல வந்து ப்ரெஸ் எல்லாரும் என்கிட்ட வந்து வந்து திருப்பி திருப்பி அதை நீ சொன்ன அந்த வார்த்தையை சொன்னாங்க, நடிச்சிருக்கீங்க நடிச்சிருக்கீங்க. அதுல இருந்து அப்படியே அப்புறம் தேட்டருக்கு போனோம். ஃபர்ஸ்ட் டே நடந்துச்சு. அதுக்கப்புறம் தானா அப்படியே எல்லாரும்
நான் ப்ரெஷ் ஷோல உள்ளார போய் உட்காந்துக்கிட்டேன். நான் நான் வந்து என்ன பண்ணேன்னா, ஆமா எனக்கும் அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கும்.
நான் போனேன். எனக்கு பயம்.
நாங்க அப்படியே போய் பயத்துல
இந்த தடவை நாங்க அந்த ரூம்ல உட்காந்துருக்கும் போது உள்ள இருந்து கை தட்டுற சத்தம் எல்லாம் கேட்டு எக்ஸைட் ஆயிடுச்சு எனக்கு. ஓ ஓகே, அப்ப இந்த தடவை நம்ம பிரஸ்ல உள்ள உட்காந்துக்கலாம் போலன்னு போய் உட்காந்துட்டேன் படிக்கட்டுல.
நான் எங்களுக்கு ஜென்ரலா சொல்லுவாங்கல்ல, ப்ரெஸ்ல வந்துட்டு நல்ல படம் நல்ல காமெடியா இருந்தாலுமே ரியாக்ட் பண்ண, ஏன்னா அவங்க நிறைய பார்த்து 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 சலிச்சிருப்பாங்க, ரியாக்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் பயத்துல தான் வெளில உட்காந்து
ஆமா
ஏன்னா அவங்க வந்து படம் ரசிக்க வரல, படம் ஜட்ஜ் பண்றதுக்காக இருக்காங்க.
ஜட்ஜ்
ஆஹ் ஆமா,
நல்லா பண்ணிருக்கானா
வந்திருக்காங்க.
அது தவறுன்னு சொல்லல, ஆனா அதெல்லாம் மறந்து.
அவன், என்ன அவங்க வேலை அதுதான், அவங்க வேலை ரிவ்யூ பண்றது.
ஆமா
அப்ப அவங்க வேலை கிரிட்டிசைஸ் பண்றதுன்னா அவன் எங்க தப்பு விட்டுருக்காங்க, எங்க சரி பண்ணிருக்காங்க, ஒரு படத்துல உட்காந்துருக்காங்க.
ஆஹ் ஆனா அதெல்லாம் மறந்து என்ஜாய் பண்ணும்போது
எனக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர் அண்ணே சிரி உள்ள ஒரே சத்தமா இருக்கு வந்து பாருங்க அப்படின்னு அவன் கூப்பிட்டதுக்கு அப்புறம் உள்ள போய் கொண்டோம் நாங்க. அதுக்கப்புறம் ப்ரீ இன்டர்வல் எல்லாம் தெரிச்சிட்டாங்க.
ஆமா, சில டயலாக் எல்லாம் ஷாபாஷ் அப்படிங்கும் போது அப்படின்னு இருந்துச்சு.
திரையரங்குகள்ல போய் Aan Paavam Pollathathu படத்தை திரும்ப திரும்ப பாத்தீங்கன்னா நன்றி சொல்லுவோம். பார்க்காதாலும் தயவு செஞ்சு மறுபடியும் போய் பார்த்துருங்க. உங்கள் அபிமான ஜியோ ஹாட் ஸ்டார்ல நவம்பர் இருபத்தி எட்டு ஆண் பாவம் வருது. கணவன் மனைவி சேர்ந்து உட்கார்ந்து பார்க்க வேண்டிய படம், சேர்ந்துருவீங்க.
ஆமா, இந்த ஓடிடில பாத்துட்டு அதுக்கப்புறம் ஆனா நான் இது தேட்டர்லயே பாத்துருக்கலாமே என்னடா இது அப்படின்னு உங்களுக்கு தோணுதுன்னா பரவாயில்ல, தேட்டர்லயும் ஓடிட்டு இருக்கும், நீங்க அப்ப தேட்டர்லயும் வந்து பார்க்கலாம்.
வாழ்த்துகள் எல்லாருக்கும், நன்றி.